திருப்பிக்கொள்வோம். ரோமர் 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலிருந்து இந்த வேத பகுதிக்கு நாம் கடந்து செல்வதற்கு முன்பாக ஒரு காரியத்தை நான் சொல்லிட்டு இந்த வசனத்துக்கிட்ட கடந்து செல்வோம். ரோமர் 8ஆம் அதிகாரத்தை திருப்பி வைத்துக் கொள்வோம். 8ஆம் அதிகாரம் 35ஆம் வசனத்திலிருந்து 39ஆம் வசனம் வரையிலும் நாம் தொடர்ச்சியாக ஒரு காரியத்தை பார்த்து வருகிறோம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக நாம் எந்தெந்த பகுதியிலெல்லாம் நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக பலிக்கிற வாக்குத்தத்தம் இல்லையா? அப்போ கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம் அப்படின்னா என்ன? எந்த பகுதியெல்லாம் நமக்கு நாம் ஜெயம் பெற்றிருக்கிறோம், எந்தெந்த பகுதியெல்லாம் நம்ம பின்னுக்கு இழுக்குது, அந்த பிற்போக்கான காரியங்களின் மேலே நாம் எடுத்த ஜெயம் என்னென்னலாம் பார்த்துட்டு வரோம். அதில் முதல் காரியமாக பார்த்தோம், பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்கி இருக்கிறார். ஆகவே நம்மை பாவத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற விசுவாசத்தை கிறிஸ்துவின் மேலே வைக்கிறோம், ஒன்று. இரண்டாவதாக சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். சொல்லுங்க, சாபத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கோம். இப்போ என் மேல பாவமும் இல்லை, சாபமும் இல்லை. மூன்றாவது ஒரு காரியத்தை பார்த்தோம். என்ன? மூன்றாவது, வியாதியிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். வியாதியின் மேலே ஒரு பெரிய தெய்வீக அதிகாரம் நமக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. சொல்லுங்க, பாவம் என் மேல இல்லை, சாபம் என் மேல இல்லை, வியாதி என் வாழ்க்கையில ஒன்றுமே செய்ய முடியாது. சொல்லுங்க, வியாதி என்ன ஒன்றுமே செய்ய முடியாது. பாருங்க, இந்த போதனையை கேட்க கேட்க வியாதியை பார்க்கிற விதமே மாறிவிட வேண்டும். சாபம், வியாதி, பாவம், இதை பார்க்கிற விதமே மாறிவிட வேண்டும். மூன்று காரியத்தை பார்த்தோம். நான்காவது போன வாரத்தில் பார்த்தோம், பற்றாக்குறை, கடன், தரித்திரம், இவைகளிலிருந்து ஒரு பெரிய விடுதலையை கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக நாம் பெறுகிறோம். அப்போ இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை பின்னுக்கு இழுக்கிற காரியம். இதன் மேல ஒரு பெரிய ஜெயத்தை நாம் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக எடுக்கிறோம். அதுக்கு தான் வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. வாக்குத்தத்தம் அதுக்கு தான் நம்ம மேல பழித்திருக்கிறது. வாக்குத்தத்தத்தை நம்ம மேல கர்த்தர் பழிக்க வச்சிருக்கிறாரு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக. அதுதான் நம்ம போன வாரத்தில் வாசித்தோம் இல்லையா, 3:13 கலாத்தியர்ல மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதி இருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி எந்தெந்த சாபங்களை ஏற்றுக்கொண்டார்? பாவம் என்கிற சாபத்தை ஏற்றுக்கொண்டார், தரித்திரம் என்கிற சாபத்தை ஏற்றுக்கொண்டார், வியாதி என்கிற சாபத்தை ஏற்றுக்கொண்டார், சாபக்கேடு என்கிற சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். எல்லாமே அவர் மேல போய்விட்டது. இப்போ அவரை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக நான் என்ன செய்றேன்? முற்றிலும் விடுதலையாக இருக்கிறேன். சொல்லுங்க, விடுதலையாக இருக்கிறேன். ஒருவேளை அது வரலாம், ஆனா அது என் வாழ்க்கையில பேலன்ஸ் செய்ய முடியாது. ஒருவேளை வரலாம், அது வராதுன்னு சொல்ல முடியாது. உலகத்தில் இருக்கனால வரும், பாவம் வரும், சாபம் வரும், வியாதி வரும், எல்லாம் வரும், நம்மளை நெருங்கி வரலாம். வசனம் சொல்லுதில்ல, உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், ஏன்? நான் உலகத்தை ஜெயித்தேன். கைத்தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. இயேசு என்னுடைய உலகத்தை அவர் ஜெயித்திருக்கிறார். நான் வாழ்கிற உலகம் ஜெயிக்கப்பட்ட உலகம். எந்த வியாதியும், எந்த சாபமும், எந்த தரித்திரமும் எதுவுமே என்ன ஒண்ணுமே செய்ய முடியாது. சொல்லுங்க, ஒன்றும் செய்ய முடியாது. இந்த தைரியம் நமக்குள்ளே, இந்த பலன் நமக்குள்ளே, இந்த வார்த்தையின் மூலமாக உண்டாக வேண்டும். எங்கேயும் போய் நிற்கிறதுக்கான பலன் அதுதான் தருது. எந்த ஒன்றையும் சந்திக்க முடியும், எந்த ஒரு சூழ்நிலையை நாம் சந்திக்க முடியும். போன வாரத்தில் பற்றாக்குறை, கடன், தரித்திரத்தை பற்றி பார்த்தோம் இல்லையா? அதுல பாருங்க, எந்த ஒன்றில் நாம் இறங்கி காரியங்களை செய்ய முடியும். ஏன்னு சொன்னா அது ஒன்றுமே நம்மளை செய்ய முடியாது. எவ்வளவு பெரிய அடிமட்டத்துக்கு போனா கூட அங்கிருந்து கூட நம்ம மேல வர முடியும். இதுதான் கிறிஸ்துவை பற்றி விசுவாசம் தருகிற ஒரு பெரிய நம்பிக்கை. ஆமென். இன்றைக்கு அஞ்சாவதாக தோல்வியிலிருந்து விடுதலை ரொம்ப முக்கியம். தோல்வியிலிருந்து விடுதலை. ஏராளமான தோல்விகள் மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த தோல்வியிலிருந்தும் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். இந்த தோல்வி மனப்பான்மையிலிருந்து விடுதலை. இன்னொரு வார்த்தையில சொல்ல போனா தோல்வி மனப்பான்மை. சொல்லுங்க, தோல்வி மனப்பான்மை. தோல்வி மனப்பான்மை எப்படி வருது நமக்குள்ள? இந்த தோல்வி மனப்பான்மை பாருங்க, சில சமயங்கள்ல அறிவீனத்தினாலே நமக்கு தெரியாமல் பல காரியங்களை சந்தித்து ஃபேஸ் பண்ணி தோற்று போகிறதின் மூலமாக நமக்குள்ள உண்டாயிருக்கிற அந்த தோல்வி மனப்பான்மை. சொல்லுங்க, தோல்வி மனப்பான்மை. சில சமயங்களை பாருங்க, என்னால முடியாதுன்ற வார்த்தையை நாம ஏன் சொல்றோம்? ஏன்னு சொன்னா நாம அதுல இறங்கி பார்த்து நம்ம அதுல முயற்சி செய்து முடியாம போனதுனால சொல்றோம், தோல்வி அடைஞ்சதுனால சொல்றோம். அப்போ இந்த மனப்பான்மை நமக்குள்ள அப்படிதான் கட்டி எழுப்பப்படுது. ஒரு காரியத்துல இறங்குறோம், நாம இறங்கி அந்த காரியம் வாய்க்கலன்னு சொன்னா நம்ம உடனே அதை என்னன்னு ஏற்றுக்கொள்றோம். நான் தோல்வி அடைஞ்சிட்டேன், இனிமே அது எனக்கு வாய்க்காது, இனிமே அது நடக்காதுன்னு சொல்லி ஒரு மனப்பான்மையை நாம் கட்டி எழுப்புகிறோம். இந்த பூனை கதை சொன்ன ஞாபகம் இருக்கா? ஒரு ஜன்னல் வழியா பூனை வந்து பார்த்துச்சு, ஒரு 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 தோசை கல் இருக்குது, அதை தாண்டி தான் என்ன இருக்குது, அதுக்கு தேவையான பால் இருக்குது. ஜன்னல் வழியா பார்க்குது, எதை பார்க்குது? கரெக்டாக பாலை பார்க்குது. பாலை பார்த்த உடனே ஆளு ஜன்னல்லேருந்து தாவி எதில் உட்காந்துருச்சு? தோசைக்கல்ல உட்காந்துச்சு. தோசைக்கல்ல உட்கார்ந்த உடனே என்ன நடந்துச்சு? சுட்டுச்சு. சுட்ட உடனே ஜம்ப் பண்ணி ரிட்டர்ன் போயிருச்சு. ரிட்டர்ன் போயிட்டு அதை பார்த்த பாலை என்ன செய்ய முடியல, குடிக்க முடியல. ஆசை, பசி, ஆனால் ஒன்றுமே பண்ண முடியல, போயிருச்சு. இதுக்கு இப்போ என்ன ஞாபகம் இருக்குது? இப்ப பால் மறந்து போச்சு, சூடுதான் ஞாபகம் இருக்குது இல்லையா? ரைட்டு. இன்னைக்கு அப்படி ஆகி போச்சு. அடுத்த நாள் வந்துச்சு. அடுத்த நாள் ஜன்னல் திறந்துருக்குது, தோசைக்கல்லும் இருக்குது, யாரும் இருக்கா, பாலும் இருக்குது. ஆனா எட்டி பார்க்குது, இது என்ன செய்யுது? தாவ மாட்டேன்து. ஏன் தாவ மாட்டேன்து? ஏன்னா தோசைக்கல் ஞாபகம் இருக்குது, சூடு ஞாபகம் இருக்குது. ஆனா வீட்டுக்கு திரும்பி போயிடுச்சு. அன்னைக்கு என்ன செய்யல, தோசை சுடலை, சூடு இல்லை. அப்ப பாருங்க, இது ஒரு பக்கம் சிரிப்பா இருக்கலாம், பட் ஆனா நமக்கு இது ஒரு பெரிய ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு செய்தியை தருது. என்ன செய்தி? நாம் ஒரு முறை சூடுபட்டதுனால அடுத்த முறையும் தோசைக்கல்லு சூடா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, இல்ல, இப்ப நீ ஜம்ப் பண்ணி பாரு, இப்ப நீ முயற்சி எடுத்து பாரு. சில சமயங்கள் நம்முடைய இந்த மனப்பான்மை தடையா இருக்குது. இதான் தோல்வி மனப்பான்மைன்னு சொல்றோம். தோல்வி மனப்பான்மையிலிருந்து விடுதலை. அதாவது ஒரு வெற்றிகரமான சிந்தையினால் முழுமையாய் நிரம்பி செயல்பட முடியாத நிலை.
வெற்றிகரமான சிந்தையினால முழுமையாய் நிரம்பி செயல்பட முடியாத நிலை. இந்த உலகத்துல யாரை வேணாலும் எடுத்து பாருங்க, ஜெயித்தவர்கள் எல்லாரும் முதலாவது அவர்கள் எதை ஜெயித்தார்கள்னா தோல்வி மனப்பான்மையை ஜெயித்தார்கள். வேற எந்த சூழ்நிலையும் ஜெயிக்கிறதுக்கு முன்னால முதல்ல நம்மளை ஜெயிக்கணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க, நான் அவரை ஜெயிச்சிட்டேன், நான் அதை ஜெயிச்சிட்டேன், இதை ஜெயிச்சிட்டேன். இல்லை, முதல்ல நீங்க உங்களை ஜெயிச்சிருக்கிறீங்க, உங்களுக்குள்ள உண்டான அந்த எண்ணத்தை ஜெயித்திருக்கிறீங்க இல்லையா? தோல்வி மனப்பான்மை நிரம்பின ஒரு மனிதன் எந்த சூழ்நிலையிலும் வெற்றி பெற முடியாது, எந்த சூழ்நிலையும் ஜெயிக்க முடியாது, எந்த பிரச்சனையும் மேற்கொள்ள முடியாது. அப்ப இந்த தோல்வி மனப்பான்மையை இயேசு ஜெயித்து நமக்கு வெற்றி மனப்பான்மை தந்திருக்கிறார். ஒரு வெற்றி மனப்பான்மையினால் முழுமையாய் நிரம்பி செயல்படக்கூடிய ஒரு மனநிலையை கர்த்தர் நமக்கு தந்திருக்கிறார். இப்போ அப்படிப்பட்ட ஒரு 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 விதத்தில் நம்முடைய மனதை, நம்முடைய உள்ளத்தை டியூன் பண்ணணும். எல்லாம் என்ன நடுத்தருவில் நிறுத்திட்டு போயிட்டாங்க, என் வாழ்க்கையில ஒரு பின்னணி கிடையாது, நான் எதையுமே செய்ய முடியாது, எனக்குன்னு எந்த வசதியும் இல்லை. முதல்ல இதை பற்றி யோசிக்கிறதையும் இதை பற்றி பேசுகிறதையும் நிறுத்த வேண்டும். இதெல்லாம் தோல்வி மனப்பான்மை. சொல்லுங்க, இதெல்லாம் தோல்வி மனப்பான்மை. நான் இன்னைக்கு சில வசனங்கள்லாம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. எப்படி அப்போஸ்தலர்கள் எல்லாரும் தங்களை உற்சாகப்படுத்தி கொண்டார்கள். இயேசுவோட கூடவே இருந்தாங்க, 12 அப்போஸ்தலர்கள் கூட இருந்தாங்க. ஆனால் இயேசு போனதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள என்ன உண்டாயிருச்சு? தோல்வி மனப்பான்மை. எப்படி அவர் இருந்தாரு, இப்போ இல்ல. ஆனா இயேசு என்ன சொன்னாரு? நான் சதா காலம் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்னாரு. நீங்க போய் கைகளை வைங்க, சொஸ்தமாவார்கள்னு சொன்னாரு. சூழ்நிலையை மாற்றுவீர்கள்னு சொன்னாரு, பிரச்சனைகளை மாற்றுவீர்கள் சொன்னாரு, வியாதியை மாற்றுவீர்கள் சொன்னாரு, பிசாசை ஓட்டுவீங்கன்னு சொன்னார். இந்த வார்த்தைகள்லாம் உங்களுக்குள்ள இருந்தது, இவர்களுக்கு சொல்லப்பட்டது. ஆனா இவங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்குது? தோல்வி மனப்பான்மை. இன்னைக்கு நிறைய சமயங்கள்ல இந்த தோல்வி மனப்பான்மை நாம் ஆளப்பட்டிருக்கிறோம். எவ்வளவு பெரிய ராட்சச மனுஷர்களா இருந்தாலும் சரி, தோல்வி மனப்பான்மை என்கிற ஒன்று உள்ளத்தில் இருந்துச்சுன்னா எந்த ஒன்றையும் கை வைக்கும் போதே நாம் என்ன செய்வோம்? ஒரு நெகட்டிவான ஒரு மோட்டிவ்ல கை வைப்போம், ஒண்ணுமே நடக்காம போகுது. கர்த்தர் முதல்ல அதை மாற்றுகிறார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாய் பலிக்கிற வாக்குத்தத்தம் என்ன பண்ணியிருக்குது? நம்முடைய தோல்வி மனப்பான்மையை மாற்றி இருக்கிறது. நான் மேலே வருவேன், நான் உயர்ந்திருப்பேன், நான் செழித்திருப்பேன், நான் ஜெயிப்பேன், நான் எழுதுகிற எக்ஸாமில் பாஸ் பண்ணுவேன், என்னால் முடியும். அதனால தான் பாருங்க, இப்படிப்பட்ட நபர்கள் வயசை பார்க்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் என் பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லைன்றதை பார்க்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர்கள் எனக்குன்னு யாருமே இல்லைன்றதை குறை சொல்ல மாட்டாங்க. இப்படிப்பட்ட நபர்கள், வெற்றி மனப்பான்மையினால் தம்முடைய உள்ளத்தை நிரப்பின நபர்கள், எந்த விதமான நெகட்டிவ் சென்ஸ் அவங்களுக்குள்ள இருக்காது, இருக்க முடியாது. வரலாம், ஆனால் அதை ஜெயிப்பார்கள். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நீங்க ஜெயிக்கிறீங்களா? ஆமேன். நீங்க ஜெயிக்கணும், நான் ஜெயிக்கணும்.
அதனால தான் நம்ம ஓவர் கமர்ஸ்னு பேர் வச்சிருக்கிறோம், ஜெயங்கொள்ளுகிறவன் பேர் வச்சிருக்கிறோம். அப்போ நம்ம என்னைக்கு ஜெயங்கொள்ளுகிறவன் பேர் வச்சோமோ அன்னைக்கு தான் எல்லா பிரச்சனையும் வர ஆரம்பிக்குது. ஆமென் சொல்லுங்க, நான் எல்லாற்றையும் ஜெயிப்பேன், கர்த்தர் என் கூட இருக்கிறாரு. நிறைய பேர் நினைக்க கர்த்தர் என் கூட இருந்தால் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நினைக்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, கர்த்தர் உங்க கூட இருக்கும்போது தான் எல்லா பிரச்சனையும் வரும். ஏன்னு சொன்னா கர்த்தர் யார் நிரூபிக்கணுமே. கர்த்தர் நிரூபிப்பதற்காகவே எல்லா பிரச்சனையும் உங்களை தேடி வரலாம். பிரச்சனையே வராதுன்னு நினைச்சீங்கன்னா பெரிய தவறு. எல்லா பிரச்சனைகளும் வரும், நான் ஜெயித்து ஏறி நிற்பேன். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எல்லா சூழ்நிலையும் வரும், நான் ஜெயம் பெறுவேன். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? இந்த தோல்வி மனப்பான்மை எப்படிப்பட்ட விளைவுகளை தருதுன்றதை முதல்ல டக்குன்னு பார்ப்போம். தோல்வி மனப்பான்மையுடைய ஒரு சில விளைவுகள் என்ன பாருங்க. ஒருவேளை நமக்குள்ள இந்த தோல்வி மனப்பான்மை, நம்முடைய மனம் அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா என்ன நடக்கும்னா, ஒன்று, இந்த தோல்வி மனப்பான்மை தான் எதுக்கெல்லாம் காரணம்னா, உண்மை இல்லாத தன்மைக்கு, உண்மை இல்லாத மனிதனாக இருப்பதற்கு காரணமே இந்த தோல்வி மனப்பான்மை தான். ஏன்னா அவங்களால ஜெயிக்க முடியும்ன்ற நம்பிக்கை இல்லை, அதனால அவர்களுக்குள்ள உண்மை இல்லாத தன்மை வந்துடுது. எங்கேயுமே உண்மை இல்லாம போயிடறாங்க. எங்கேயுமே அந்த ஒரு உண்மையுள்ள மனிதனாக அவர்கள் நடக்க முடியாம போயிடுறாங்க. ஏன்னா அவங்க தோற்று போயிட்டாங்க, இனிமே என் வாழ்க்கையில மேல வர முடியாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால அவர்கள் அங்கே ஏமாற்ற ஆரம்பிக்கிறார்கள். உண்மையில்லாத தன்மைக்கு உண்மையில்லாத ஒரு மனிதனாக மாறினதற்கு காரணமே தோல்வி மனப்பான்மை தான் ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, தவறான முடிவுகளை எடுக்க காரணமாக இருப்பது தோல்வி மனப்பான்மை. நிறைய பேர் தவறான முடிவுகள் எடுத்ததுக்கு காரணமே தோல்வி மனப்பான்மை தான். இனிமே என் வாழ்க்கையில என்ன இருக்கு, எல்லாம் முடிஞ்சு போச்சு, நம்ம நாட்களை கைவிட்டாங்க அப்படின்ற தவறான முடிவுகளை அவர்கள் எடுக்கிறார்கள். அப்ப இதுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க? நம்ம நினைக்கிறோம், உலகம் நினைக்குது, இந்த மனுஷரால தான் நான் ஏமாந்துட்டேன். இல்லை, எந்த மனுஷன் ஏமாந்துருந்தாலும் சரி, தோல்வி மனப்பான்மை இல்லாதவர்களாய் நாம் வாழ்ந்தா எந்த மனுஷன் ஏமாத்தினாலும் அவனுக்கு முன்னாலேயே 100 மடங்கு ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக உயர்ந்து நிற்க முடியும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? இது ஒரு பெரிய உதாரணம் ஜாய்ஸ் மேயர். ஜாய்ஸ் மேயர் ஒரு பெரிய உதாரணம். அவங்க வாழ்க்கையில ஏமாற்றப்பட்ட காரியத்தை படிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க வாழ்க்கை வரலாறு அவ்வளவு ஏமாற்றப்பட்டார்கள், அவ்வளவு மோசமாக நடத்தப்பட்டார்கள். அவங்க வாழ்க்கையே வந்து ரொம்ப முடிஞ்சு போன நிலைமை. ஆனால் இன்னைக்கு உலகத்தரம் வாய்ந்த ஒரு போதனையாளராக அநேக மக்களுக்கு அவர்கள் வந்து மிகப்பெரிய சாட்சிகளாக நின்றுகிட்டு இருக்கிறாங்க. அப்படி எத்தனையோ ஊழியக்காரர்கள் இன்னைக்கு நம்ம சொல்ல முடியும். ஏமாற்றப்பட்டார்கள், தோல்வி அடைந்தார்கள் அவங்க. ஆனா வாழ்க்கை முடிந்து விட்டது நினைக்கல. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தவறான முடிவுகளை அவர்கள் எடுக்கவில்லை. தவறான முடிவுகளை எடுக்க காரணமாக இருப்பது தோல்வி மனப்பான்மை. தோல்வி மனப்பான்மையினால தான் தவறான முடிவுகள் எடுக்கிறாங்க. நிறைய பேர் வாழ்க்கையை முடிச்சுக்கிறாங்க. நிறைய பேர் சரி நம்ம ஏற்கனவே தோற்று போயிட்டோம் அப்படின்னு சொல்லி தோற்று போன நபர்களையே தங்களுக்கென்று தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. கிடையாது, அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய வாழ்க்கையை நாம் இப்படி தவறாய் முடிவெடுப்பதற்கு இந்த வாழ்க்கையின் மேல நாம் அதிகாரிகள் கிடையாது, கடவுள் தான் அதிகாரியா இருக்கிறாரு. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? மூணாவது தோல்வி மனப்பான்மையுடைய விளைவு என்ன தெரியுமா? புதிய முயற்சிகளுக்கு தடையா இருப்பது தோல்வி மனப்பான்மை. அடுத்த முயற்சி எடுக்க மாட்டேன்றாங்க.
முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான் அப்படின்னு நினைச்சிடறாங்க. அடுத்த முயற்சி எடுக்க மாட்டேன்றாங்க. இந்த பூனை கதை மாதிரி அடுத்த ஒரு தடவை தோற்று போச்சு, ரெண்டாவது தடவை போய் ஜம்ப் பண்ணியிருந்தா நிச்சயமா அது விரும்பின வாழ்க்கை எடுத்திருந்திருக்கலாம். ஆமாவா இல்லையா? ஆமென். புதிய முயற்சி சொல்லுங்க, புதிய முயற்சி. கர்த்தர் இன்னைக்கு தீர்க்க தரிசனம் பேசுகிறார். புதிய முயற்சிகளுக்கு தடையா இருப்பது தோல்வி மனப்பான்மை. தோல்வி மனப்பான்மை மாற்றிட்டு புதிய முயற்சிகளை எடுங்கள். புதிய முயற்சிகளை எடுத்து பார்க்கும்போது நமக்கு தெரியும் அன்னைக்கு தோசை சுடலான்னு தெரியும். ஆமென். அன்னைக்கு சூடா இல்லைன்னு தெரியும். அன்னைக்கு நமக்கு வழிகள் இருந்தது, நமக்கு வாய்ப்புகள் இருக்கிறது, நமக்கு மனுஷ தயவுகள் இருக்கிறது. அங்க நம்ம போனா ஒரு சக்சஸை கர்த்தர் வைத்திருப்பார், வெற்றி மனப்பான்மை கர்த்தர் தருவார். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? புதிய முயற்சிகளுக்கு தடையாக தோல்வி மனப்பான்மை. நாலாவது தோல்வி மனப்பான்மைக்கு இன்னொரு காரணம், நல்ல நண்பர்கள் நல்ல உறவினர்கள் இருந்து விலகி நிற்பதற்கு காரணமாக இருக்கிறது தோல்வி மனப்பான்மை. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தோல்வி மனப்பான்மை உள்ளவர்களோட எல்லாரும் இருப்பாங்க. ஆனா இவர்கள் எல்லாரையும் ஒதுக்கிட்டே போவாங்க. நல்ல நண்பர்களை விட்டுருவாங்க, நல்ல உறவினர்களை விட்டுருவாங்க. கொஞ்சம் யோசித்து பாருங்க, அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அவர்களை விட்டுட்டு, நல்ல நண்பர்களை விட்டு, நல்ல உறவினர்களை விட்டு, இவங்க விட்டுட்டு அவங்கள காரணம் காட்டிட்டு இருப்பாங்க. ஏன்னா இவங்க தோற்று போய் இருக்கிறதுனால எல்லாமே தவறாய் தெரிகிறது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஆமென். நல்ல நண்பர்கள் நல்ல உறவினர்களை விட்டு தூரமாக இருப்பாங்க. அவர்கள் விலகி நிற்பதற்கு காரணமாக அவர்களுக்குள்ள இருக்க தோல்வி மனப்பான்மை இருக்கிறது. அஞ்சாவது தோல்வி மனப்பான்மையினுடைய விளைவு என்ன? தன் குடும்பத்தார் மற்றவர்களுக்குள்ளும் அப்படிப்பட்ட மனப்பான்மையை அவர்கள் கடத்துவார்கள். அப்படிப்பட்ட ஆளோடு சேர்ந்தீங்கன்னா நீங்களும் காலப்போக்கில் சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, என்ன வாழ்க்கைன்னு பேச ஆரம்பிச்சிருவீங்க. முதல்ல இப்படிப்பட்ட ஆட்களை விட்டு விலகி இருக்கணும். ஆமென். பவுல் சொல்றாருல்ல, பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நோக்கி ஓட வேண்டும். இப்படிப்பட்ட ஆட்களை விட்டு விலக வேண்டும். கொஞ்சம் நல்லா தெளிவா யோசிக்க வேண்டும். அவங்க என்ன நினைப்பாங்க? தன் குடும்பத்தார் மற்றும் மற்றவர்களுக்குள்ள இப்படிப்பட்ட தோல்வி மனப்பான்மை கடத்துவாங்க. என்ன வாழ்க்கைன்னு வாங்க. முதல்ல அந்த இடத்த விட்டு ஜம்ப் ஆயிடணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமா, என்ன வாழ்க்கைன்னு பேசுறவங்களை விட்டு ஜம்ப் ஆயிடணும். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, எனக்கே வரல உனக்கு எப்படி வரும்னு பேசுறவங்களை விட்டு இயேசுவின் நாமத்துல ஜம்ப் ஆயிடணும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எஸ்கேப் ஆயிடணும். இல்லைன்னா அவங்க ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி தோல்வி மனப்பான்மையை கடத்திடுவாங்க. அவர்களுக்குள்ள இருக்கிற அந்த எண்ணத்தை அப்படியே கடத்தி விட்டுருவாங்க. நானும் முயற்சி செஞ்சு பார்த்துட்டேன், எல்லாம் நடக்கல அப்படின்னாங்கன்னா போதும், நீங்க உடனே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, அவருக்கே நடக்கலையா. முதல்ல இந்த எண்ணத்தை கடத்துகிறா, என்ன எண்ணத்தை கடத்துறாங்கன்னு பார்க்கணும். யாரோட பேசிட்டு இருக்கீங்கன்றதை பார்க்கணும். யாரோட நீங்க ஐக்கியம் வச்சிருக்கீங்கன்றத பார்க்கணும். ஏன்னு சொன்னா அவங்க உங்களுக்குள்ள ஒரு எண்ணத்தை கடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமென்,
யார் கெட்டவங்க கெட்டு குட்டி இருக்கிறவங்க கூட சேரவே கூடாது. குருடா போறவங்க கூட சேரக்கூடாது. நல்லவங்க கூட தான்.
ஆமென், ஆமென், ஆமென்.
மற்றவர்களுக்குள்ள அப்படிப்பட்ட எண்ணங்களை கடத்துறாங்க. ஆமென். கெட்டவர்கள் கெட்ட எண்ணத்தை கடத்துறாங்கல்ல, தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் தோல்வி மனப்பான்மையை கடத்துகிறார்கள். ஆறாவது, சரி, ஆறாவது தோல்வி மனப்பான்மையுடைய விளைவு என்ன? சவால்கள், சூழ்நிலைகளை, போராட்டங்களை, தேவ சித்தத்தின் பாடுகளை சகிக்க முடியாத தன்மையை உண்டாக்குகிறது தோல்வி மனப்பான்மை. சில சமயங்களில் கர்த்தர் அவருடைய சித்தத்தின்படி நமக்கு ஒரு சில பாடுகள் வரும்போது, சவால்கள் வரும்போது, சூழ்நிலைகள் வரும்போது அதை சகிக்க முடியாத தன்மையை தோல்வி மனப்பான்மை தருகிறது. அதனால தான் நான் சொன்னேன், அவர்கள் தவறான முடிவுகளை எடுப்பதற்கு அது காரணமாக இருக்கிறது. சில சமயங்கள் அதை சகிக்க முடியாமல் போயிருது. அவங்க அதை பார்க்கும்போதே எப்படி பார்க்குறாங்கன்னா, இது ஏன்னு பார்க்குறாங்க, இதில் வந்து நிற்க முடியல, நிலைக்க முடியாமல் போயிருது. கர்த்தர் தருகிற சில சவால்கள், சூழ்நிலைகளை, போராட்டங்களை, தேவ சித்தத்தின் பாடுகளை சகிக்கிறதற்கான பலனை தோல்வி மனப்பான்மை உள்ளவர்களுக்கு இருக்காது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சொல்லுங்க. சகிப்புத்தன்மை இருக்காது. அவங்க தோல்வி மனப்பான்மை இருக்கிறனால என்ன வேணாலும் முடிவு எடுப்பாங்க அவங்க. ஆறாவது. ஏழாவது, எடுத்துக்கொண்ட தீர்மானத்தில் அவர்கள் உறுதி இல்லாமல் இருப்பார்கள். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? எந்த தீர்மானத்தை எடுத்தாலும் சரி அவங்க உறுதி இல்லாமல் இருப்பார்கள். பாருங்க, ஒரு தீர்மானத்தை எடுத்து அதில் உறுதியா இருக்கிறோமான்னு பார்க்கணும். கர்த்தர் வந்து தீர்மானங்களை எடுக்கிறத ரொம்ப வல்லமையா பார்க்கறது இல்ல, அந்த தீர்மானத்துல உறுதியா இருக்கிறோமான்றத வல்லமையாய் பார்க்கிறார். ஆமென் சொல்லுங்க, சத்தமா ஒரு ஆமென் சொல்லுங்க. எந்த ஒரு தீர்மானத்தை எடுத்து உறுதியா இருப்பதற்கு இந்த தோல்வி மனப்பான்மை விடாது. சில சமயங்கள் தீர்மானத்தை எடுப்போம், டக்குன்னு மாறிடுவோம், அசைஞ்சிருவோம், அந்த பக்கம் இந்த பக்கம் சாஞ்சிருவோம். தீர்மானத்தை எடுத்து உறுதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தோல்வி மனப்பான்மை நமக்குள்ளே தருகிறது. எட்டாவது, தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் என்ன பண்றாங்க? தொடர்ந்து போதனைக்கு செவி கொடுக்கவே மாட்டாங்க. தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் தொடர்ந்து போதனைக்கு செவி கொடுக்க மாட்டாங்க. ஒன்பது, தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் பிறரிடமிருந்து தன்னுடைய சூழ்நிலைகளிலிருந்து கற்றுக்கொள்வதற்கு அவர்கள் முடியவே முடியாது, கற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. தோல்வி மனப்பான்மை இருக்கிறவர்கள் கற்றுக்கொள்வதற்கு தங்களை செலுத்தவே மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு என்னன்னா, நான் முயற்சி எடுக்கணும், நான் முயற்சி எடுக்கணும், முயற்சி எடுக்கணும்னே போயிட்டு இருப்பாங்க, தோற்று போயே இருப்பாங்க, கற்றுக்கொள்ள முயற்சி எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்குள்ள தோல்வி மனப்பான்மை இருக்கிறதுனால எல்லாத்தையுமே அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலைமைக்கு போறாங்க. கற்றுக்கொள்ள மனப்பான்மை அவர்களுக்குள்ள இல்லாமல் போகிறது. எதுலேருந்துமே கற்றுக்க மாட்டாங்க, தேவனுடைய வார்த்தைக்கும் செவி கொடுக்க மாட்டாங்க, பிறரிடமிருந்து கற்றுக்கொள்ள மாட்டாங்க, சொந்த சூழ்நிலையிலிருந்து கற்றுக்கொள்ள மாட்டாங்க. பத்தாவது, தோல்வி மனப்பான்மை தான் மீண்டும் பாவம் செய்வதற்கும் பின்வாங்குவதற்கும் காரணமாக இருக்கிறது. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? ஒருத்தவங்க பாவம் செய்யறாங்க, மீண்டும் பின்வாங்குறாங்கனாலே அதற்கு காரணம் தோல்வி மனப்பான்மை தான். 11, இதனாலதான் தனக்கு முன்பாக இருக்கிற வாய்ப்புகளையும் உதவிகளையும் சந்தோஷத்தையும் அவர்கள் இழந்து ஒரு குருட்டுத்தனமான நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள்.
பாருங்க, தோல்வி மனப்பான்மை இருந்துச்சுன்னா நீங்க நகரவே மாட்டீங்க. வாய்ப்புகள் உங்களை தேடி வரட்டும்னு நினைப்பீங்க, வசதிகள் உங்களை தேடி வரட்டும், மனுஷர்கள் உங்களை தேடி வரட்டும்னு நினைப்பீங்க. வராது, நீங்க நகரவே மாட்டீங்க. ஏன்னா தோல்வி மனப்பான்மை ஒரு கல் மாதிரி உங்களை உட்கார வச்சிருச்சு. இந்த மனப்பான்மை ரொம்ப சீரியஸானது, அதை உங்களோட வாழ்க்கையை செயல்பட விடாது. தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் தனக்கு முன்பாக இருக்கிற வாய்ப்புகளையும் உதவிகளையும் சந்தோஷத்தையும் காணக்கூடாத ஒரு குருட்டுத்தனத்துக்குள்ள இருப்பாங்க. அவங்க முன்னேறி போகவே மாட்டாங்க, முன்னேறி போகவே மாட்டாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ரொம்ப மோசமான ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறீங்களா, முதல்ல இருக்கிற இடத்த விட்டு டக்குன்னு எழுந்துச்சு வெளியே போங்க. ஏன் வெளியே போங்க தெரியுமா? வெளியே போய் 4 பேரை பாருங்க. இல்லையா கொஞ்சம் கையில் காசு இருந்துச்சுன்னா ஒரு 50 ரூபா செலவு பண்ணி நேராக ஏர்போர்ட்டுக்கு போயிருங்க. ஏன் தெரியுமா? ஏர்போர்ட்டில் உட்காந்து ஒவ்வொருத்தரையாக பாருங்க. ஒருத்தன் வேகமாக சூட்கேஸ் எடுத்துட்டு நடந்து ஃப்ளைட் பிடிக்க போகிறத பாருங்க.
போறவங்கெல்லாம் பார்க்கறதுக்கா? போறவங்க.
கிராமத்தில் இருக்கிற மக்கள் வேலைக்கு போவதற்காக எவ்வளவு கஷ்டங்கள் மத்தியில தகப்பன் மகன் குடும்பம்னு சொல்லி கிராமத்தில் இருக்கிற மக்கள் ஃபாரின் போய் வேலை செய்யணும்னு சொல்லி போறதை போய் பாருங்க. இதெல்லாம் பாருங்களேன். பார்த்தீங்கன்னாலே நான் சொல்றேன், உங்களுக்குள்ள இருக்கிற அந்த ஒரு விதமான ஒரு தோல்வி மனப்பான்மை, ஒரு விதமான பயம் உங்களை விட்டு நீங்கிரும். ஒரு விதமான குற்ற உணர்வு உங்களை விட்டு நீங்கும். முதல்ல இந்த இருக்கிற இடத்த விட்டு எந்திரிச்சிருங்க. ஏன்னா உங்களுடைய வாய்ப்புகள் அங்க பார்க்க முடியாது, உங்களுடைய சந்தோஷத்தை அங்க பார்க்க முடியாது, உங்களுக்கான வசதிகள் அங்க பார்க்க முடியாது. கடவுள் உங்களுக்காக வச்சிருக்கிற எந்த காரியத்தையுமே நீங்கள் தோல்வி அடைந்து அந்த அந்த மனப்பான்மையில எங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களோ அந்த இடத்துல நீங்க பார்க்கவே முடியாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஓ, இருக்கிறீங்களா இல்லையா? ஒரு ஆமேன்னு சொல்றீங்களா? நான் இதை செய்கிறேன். ஏதாவது ஒரு தோற்று போனது போல ஃபீல் வந்துச்சுன்னா டக்குன்னு முதல்ல அந்த இடத்த விட்டு காலி பண்ணணும். ஆமேன். அந்த இடத்த விட்டு காலி பண்ணுங்க. காலி பண்றது எதுக்கு? அந்த இடம் பிரச்சனைன்னு சொல்லலை, அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வெளியே போங்க, 4 பேரை பாருங்க, இந்த மனப்பான்மை மாற ஆரம்பிக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? பாருங்க, அங்கிள் ஹாஸ்பிட்டலில் ஐசியூவில் இருந்தார். ஐசியூவில் இருந்துட்டு அவர் ஃபோன் தான் பண்ணல, ஃபோன் கையில் இல்லை. அவர் சொல்லி சொல்லி அனுப்புறாரு, என் மகளை வர சொல்லுங்க, நான் வெளியே போகணும், நான் போகணும் போகணும். ஏன் தெரியுமா? இவர் ஓரளவு நல்லா தான் இருக்கிறாரு. லெஃப்ட்ல ஒருத்தர் கர்ற கர்றன்னு இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு, ரைட்ல ஒருத்தர் இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு. இதுல வேற க்ளோஸ் எல்லாம் இல்லை, அப்படியே இப்போ பெட்டா இருக்குது. இப்படி இப்போ படுத்திருக்கிறவர் இங்க பாக்குறாரு, அங்க பாக்குறாரு, அங்க பாக்குறாரு. இவர் மனநிலையே பாதிக்கப்பட்டுருது. முதல்ல என்ன கொண்டு போக சொல்லுங்கன்றாரு, நான் வீட்டுக்கு போனாலே நல்லாயிருவேன்றாரு. எதுக்கு சொல்ல வரேன்? முதல்ல அந்த அந்த இடத்தை சுற்றிலும் இருக்கிற ஜனங்கள் நமக்குள்ள என்னத்தை தராங்க? முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான்ற எண்ணத்தை தராங்க. நம்மளே நல்லா இருக்கிறோமே அப்படின்ற ஒரு உணர்வு அவருக்குள்ள வருது. நம்மளே நல்லா இருக்கிறோம்.
நானும் பாஸ்டர் எலிசாவும் உள்ளே போயிருந்தோம் ஐசியூக்குள்ளே. அவர் சொன்னார், பாஸ்டர் சொன்னார், அண்ணா அங்கிளே நல்லா இருக்காருன்னா அவர் பக்கத்தில் இருக்கிற ஒருத்தர் வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னு அப்படின்றாரு. அவர் ரொம்ப மோசமாக இருக்கிறாரு, ஆள் நல்லா திடகாத்திரமாக இருக்கிறாரு. அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. நானும் பார்த்தேன் அவரை, அப்படி இப்படின்னு கையை கையை ஆட்டிக்கிட்டு இருக்காரு. பேசுறாருன்னா பேசலை, அதுலேயே நமக்கு நிறைய விஷயம் புரியுது. இங்கே வசதியானவராக இருப்பார் போல. அந்த படுக்கையில் நின்று 1008 காரியங்களை யோசிக்கிறாரு. அவன் எப்படி இருக்கிறானே, இவன் எப்படி இருக்கிறானே, என்ன பண்ண போறாங்களோ அப்படின்ற மாதிரி பேசுறாரு, யோசிக்கிறாரு. அங்கிள் அமைதியாக படுத்திருக்கிறாரு, எப்படா என்னை வெளியே கூட்டு போவீங்க அப்படின்னு யோசித்து பாருங்க. தோல்வி மனப்பான்மை உள்ளவர்களாக இருந்தால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஐசியூக்கு போயிட்டு திரும்புறதுன்றது, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு திரும்புறது ரொம்ப கஷ்டம் இல்லை. அதை விட மோசமானது நம்மளை சுற்றி இருக்கிற ஆட்களை விட்டு திரும்புறது. ஏன்னா ஐசியூக்குள்ள அவ்வளோ மோசமான மனப்பான்மை நமக்குள்ள கிரியேட் ஆகும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளவு மோசமான மனப்பான்மை. பாருங்க, நமக்கு இருக்கிற அந்த வாய்ப்புகள், உதவிகள், சந்தோஷத்தை காண முடியாத ஒரு குருட்டுத்தனத்துக்குள்ள தள்ளி விட்டுரும் தோல்வி மனப்பான்மை. பத்தாவது, தோல்வி மனப்பான்மை தான் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்த முடியாததுக்கு காரணம். எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்த முடியாது, தேவனுக்கு முன்பாக தன்னுடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க முடியாது. தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் தேவனை விட்ட தூரம் போயிடுவாங்க. எக்ஸாம்பிள் ஆதாம் பாருங்க, தோல்வி மனப்பான்மை, கடவுளுக்கு விரோதமா பாவம் செஞ்சுட்டேன்ற உணர்வு, உடனே அவன் தேவன் கிட்ட வரல, என்ன பண்ணிட்டான்? தேவனை விட்டே தூரம் போயிட்டான், விருட்சத்துக்கு பின்னால ஒளிஞ்சு நிக்கிறான். தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் தேவனுக்கு முன்பாக வரவிடாது, தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்த ஒப்பு கொடுக்காது. தோல்வி மனப்பான்மை உள்ளவர்கள் தேவனுடைய உதவியை பெற முடியவே முடியாது. முதல்ல அதுல இருந்து விடுதலை ஆக வேண்டும். ஆமென். இந்த விடுதலையை தான் ஆண்டவர் தந்திருக்கிறாரு. 12வது, தோல்வி மனப்பான்மை தான் உங்கள் அடுத்த வெற்றிக்கும் உயர்வுக்கும் தடையா இருக்கிற ஒரு முக்கிய காரணம். அடுத்த வெற்றிக்கு தடை. இந்த மனப்பான்மையை உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அடுத்த வெற்றி நமக்கு வராது, அடுத்த உயர்வு நமக்கு வரவே வராது. தோல்வி மனப்பான்மையிலிருந்து நாம் விடுதலையாக்கப்பட்டு இருக்கிறோம். இதை நாம மனதில் கொண்டு வரணும். அதான் தாவீது சொல்றாரு, தாவீது சூழ்நிலை நேரத்தில் தன்னை தானே திடப்படுத்தி கொண்டார். சொல்லுங்க, தன்னை தானே திடப்படுத்தி கொண்டார். சில சமயம் நம்மளை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க, திடப்படுத்துவதற்கு யாரும் இருக்க மாட்டாங்க, நம்மளை ஊக்குவிக்க யாரும் இருக்க மாட்டாங்க, உற்சாகப்படுத்த யாரும் இருக்க மாட்டாங்க. சில சமயங்கள்ல சூழ்நிலையை பார்க்கும் போதே நமக்குள்ள ஒரு தோல்வி மனப்பான்மை கிரியேட் ஆகும். என்ன இவ்வளவு பண்றோம், ஒன்றும் நடக்கலையே. நான் சொல்றேன், இது அதை குறித்து ஒருபோதும் கவலைப்படக்கூடாது. கடவுள் நம்ம கூட இருக்கிறார், நம்மை ஒரு பாதையில நடத்தி போகிறார்னு சொன்னா, நான் சொல்றேன் ஃபுல்லா அவரை டிபெண்ட் பண்ணியிருக்கணும்.
கடவுள் நம்மோடு கூட இருக்கிறார், நம்மை வெற்றி சிறக்க பண்ணுவார். நாம போற ரூட்ல யாராலையும் வர முடியாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? நம்ம போற ரூட்ல யாராலும் வர முடியாது. இன்னும் சொல்ல போனா பிசாசுடைய ஒரு பெரிய தந்திரம் என்னன்னா, நாம முதல் தலைமுறை ஆட்களா இருப்போம். அந்த சூழ்நிலையை, அந்த ஜெயிக்கிறதுக்கு, அந்த பிரச்சனை ஜெயிப்பதற்கு, அந்த காரியத்தை நடப்பிப்பதற்கு நாம தான் முதல் தலைமுறை ஆட்களா இருப்போம். நம்முடைய மனதை கெடுத்துட்டா போதும், நம்முடைய மனதை தோல்வி மனப்பான்மைகளை கொண்டு வந்துட்டா போதும், நமக்கு பின்வருகிற அத்தனை சந்ததிகளையும் ராங் ரூட்ல கைட் பண்ண முடியும்னு அவனுக்கு நல்லா தெரியும். அதனாலதான் பிசாசு அந்த எண்ணத்தை கொண்டு வரான். நான் சொல்றேன், இந்த பிற்போக்கான தோல்வி மனப்பான்மையிலிருந்து கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாக நாம் விடுதலையாக்கப்பட முடியும், விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். கைத்தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. ஆமென், ஹல்லேலூயா. உயர்த்தி யோசித்து பாருங்கள், உயர்ந்து யோசித்து பாருங்க, பெருசா யோசித்து பாருங்க. எவ்வளவு பெரிய பிற்போக்கான காரியத்தை வந்து கிறிஸ்து நம்மை விடுதலை ஆக்கி இருக்கிறார். பவுல் எவ்வளவு காரியங்களை சொல்றாருன்றதை பாருங்க. 2-3 வசனங்களை பாருங்க, அவருக்கு நடந்த காரியங்கள் அதெல்லாம் பாருங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம், இப்ப திரும்புங்க, ரோமர் 8ஆம் அதிகாரம் 35ல இருந்து 39ஆம் வசனம் வரைக்கும் பாருங்க. பவுலுக்கு வந்த சூழ்நிலை அவர் சொல்றாரு. ஆனா சூழ்நிலையை சொல்லிட்டு முடிக்கும் போது எப்படி முடிக்கிறார் பாருங்க. கடுமையான சூழ்நிலையின் மத்தியில பவுலினுடைய வெற்றி மனப்பான்மையை பாருங்க. ரோமர் 8ஆம் அதிகாரம் 35ல இருந்து எல்லாரும் வாசிங்க. 216வது பக்கம். உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படுகிறோம். பாருங்க, நம்மெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அப்போஸ்தலன் பவுல் சந்தித்த சவாலை பாருங்க. உமது நிமித்தம் எந்நேரமும் கொல்லப்படும். அதாவது சொல்றாரு, ஒரு நாள் ஒரு தடவை கொல்றது இல்ல, ஒரு நாள் ஒரு தடவை சாகல, எந்நேரமும் செத்து செத்து பொழைக்கிறன்ற எந்நேரமும் கொல்லப்படுகிறோம். வாசிங்க. அடிக்கப்படுகிற ஆடுகளை போல எண்ணப்படுகிறோம். இங்க பாருங்க, இந்த மாதிரி எண்ணம், எண்ணம் என்ன எண்ணம்? 4 பேர் எங்களை பார்க்கும்போது எப்படி பார்க்கறாங்க? கசாப்பு கடைக்கு கொண்டு போற ஒரு ஆடு மாதிரி பார்க்கறாங்க. பாருங்க, நல்லா கவனிங்க, நம்மளை எப்படி ட்ரீட் பண்றாங்கன்றதே நமக்குள்ள ஒரு எண்ணத்தை கிரியேட் பண்ணும், ஒரு மனப்பான்மை கிரியேட் பண்ணும். மோசமா ட்ரீட் பண்றாங்க, எங்களை பார்க்கும்போது எப்படி பார்க்கறாங்க? அடிக்கப்படுகிற ஆடுகளை போல எண்ணப்படுகிறோம். இந்த மாதிரி எண்ணம், ஒரு கீழ்த்தரமா ட்ரீட் பண்றாங்கன்ற எண்ணம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா இப்படி ஒரு வாழ்க்கை வாழணுமான்ற ஒரு எண்ணம் வந்துடும். ஆமாவா இல்லையா? அடுத்த வசனம் பாருங்க. எண்ணப்படுகிறோம் என்று எழுதியிருக்கிறபடி நேரிட்டாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் எப்படி பேசுறாரு பாருங்க. இப்படி நடந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாச மோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலும் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. பாருங்களேன், இவைகள் எல்லாவற்றிலும் என்னென்ன இருக்கு? வியாகுலம், பசி, துன்பம், நிர்வாணம், உபத்திரவம், நாச மோசம், பட்டயமோ, இவை எல்லாவற்றிலும். இந்த மாதிரி நீங்க சந்திச்சிட்டு இருக்கிறீங்களா? இந்த மாதிரி நம்ம சந்திக்கிறோமா? எவ்வளவு மோசமான அனுபவம் பாருங்க.
இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை கொண்டு போய், நல்ல காரியத்தை கொண்டு போய் சேர்க்க போனா இவ்வளவு நாச மோசங்கள், இவ்வளவு பட்டயங்கள், இவ்வளவு எதிர்ப்புகள், இவைகளின் மத்தியில இப்படி ஒன்று செய்யணுமான்ற எண்ணம் வந்துடும் நமக்கு, இல்லையா? இயேசு எவ்வளவு நன்மையான காரியங்களை செய்தார், சுகத்தை கொடுத்தாரு, செத்து போனவன் உயிரோடு எழுப்பினார், நல்ல காரியங்களை பண்ணாரு. ஆனா அவருக்கு வந்த எதிர்ப்புகள் அவருக்குள்ள என்ன எண்ணத்தை உண்டாக்குச்சு?